வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாக வலுப்பெறக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றது டிப்ரெஷன் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்புல மழை அளவுன்னு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகி உள்ளது கோத்தகிரி நீலகிரி மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் அருப்புக்கோட்டை கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டத்துல மக்கினம்பட்டி கோவை மாவட்டத்தில் இந்த இடங்களும் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கின்றன தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது இந்த வரைபடத்துல இப்போது வளிமண்டலத்தில் இருக்கின்ற சுழற்சியை குறித்தும் செயற்கைக்கோள் மூலம் நமக்கு கிடைக்கும் மேக கூட்டங்களின் அமைப்பையும் நீங்க இப்ப பாக்குறீங்க அதன்படி பார்த்தால் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது பதினெட்டாம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதாவது வெல்மார்ட் லோ பிரஷர் ஏரியா இன்று பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் காலை எட்டரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது வடமேற்கு திசையில் நகர்ந்து நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாக வலுப்பெறக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் டிப்ரெஷன் வங்கக்கடல் பகுதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது மழை பொறுத்தவரை அடுத்த ஏழு தினங்களுக்கான எச்சரிக்கை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் கனமழையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு இருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது கனமகள் மிக கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அடுத்து அதற்கு அடுத்த மூன்று நாட்கள் அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இது மாவட்ட வாரியா இன்றுக்கு இந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எந்தெந்த மாவட்டங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கு இருக்கு அப்படின்ற ஒரு பிக்சர் இது பதினோரு மாவட்டங்களுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றைக்கு தந்திருக்கிறோம் பொதுவா இருபதுல இருந்து அந்த இருபத்தி நான்கு வரை வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்ல மழை பெய்யும் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் பாத்தீங்கன்னா ஒரு வட கடலோர மாவட்டங்கள் சென்னை செங்கல்பட் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட் வெள்ளூருக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் ஃபார்ம் ஆறத பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல நம்ம அப்டேட் தருவோம் அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை முதலில் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அது முதலாவது வேண்டுகோள் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள் தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் அரபிக்கடல்ல கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் லக்ஷத்தீவு மாலத்தீவு பகுதிகள் தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் எதனால அப்படின்னா சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே இடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உள்ளது இந்த வரைபடம் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு பிக்டோரியல் கிராபிக்ஸ் மீனவர்களுக்கான எச்சரிக்கை சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் ஒரே நேரத்துல அரபிக்கடல் வங்காள இருபத்தி எட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துல அரபிக்கடலையும் இருக்கு தாழ்வு மண்டலத்தினால எந்த அளவுக்கு கனமழை இருக்கும் வாய்ப்பு இப்போதைக்கு நம்ம வந்து அரபிக்கடல் டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம் அதே மாதிரி வங்கக்கடலில் இருக்கிறது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உருவாவதற்கான வாய்ப்பு உள்ளது அதற்கு அப்புறம் டிப்ரெஷன் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம் மேற்கு வட மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இப்போதைக்கு க்ளோஸ்லி மானிட்ரிங் த சிஸ்டம் ஸோ நம்ம வந்து அலர்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் மழை வந்து சொன்ன மாதிரி என்ன போர்டாஸ் கொடுத்திருக்கோமா தேனி அந்த ரிப்போர்ட்ல இருக்கும் பாருங்க என்கிட்ட இப்ப அந்த தரவு இல்ல பட் அந்த ரிப்போர்ட்ல இருக்கு பாத்து உங்களுக்கு சொல்றேன் அந்த டெய்லி வெதர் ரிப்போர்ட்ல இருக்கு நான் இங்க வெறும் கனமழை மிக கனமழை மட்டும் இது ஸ்லைட்ஸ்க்காக எடுத்துட்டு வாங்க இன்றைய தேதியின் அறிவிப்பு படி அரபிக்கடல்ல உள்ளது டிப்ரெஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு முதல்ல வங்கக்கடல்ல இருக்கிற சிஸ்டம் வந்து லோ ப்ரெஷரா மாறணும் அதற்கப்புறம் சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றதுனால அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேர காலகட்டத்திலே அது காற்றழு தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு பலமாகவே உள்ளதுக்கான சூழல் இருக்கா இல்ல ஆந்திர கடலோரா நம்மளோட காலநிலைன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல இந்த கோஸ்ட் அதாவது

ஆனா இப்பவே நம்ம வந்து சொல்வது கடினம் இடி மின்னலுக்கான எச்சரிக்கை ஏதாவது தனியா பேராமீட்டர் ஏன்னா அதனால மரணம் அடைகிறவங்க அதிகமாயிட்டு கரெக்டு எப்பவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு ஏன்னா இந்த சீசன்ல சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி மே ஏப்ரல் மே காலகட்டங்கள்ல கூட உங்களுக்கு அந்த இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள் அது பேர் கிமுலோ நிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்வோம் அதோட வேர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும் போது அது தரைநிலையிலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்ப அதுல இருந்து வர நம்ம மழை பொழிவும் அதிகம் அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும் மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும் அதாவது ஒரு மின்னல் இடி கேக்கும் போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும் ஒரு மொபைல் போன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்லை எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர் அந்த மெயின் பிளக் பாயிண்ட்ல இருந்து எடுத்து வைக்கிறது நல்லது மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர்க்கணும் நம்ம நவ்காஸ் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா எல்லா நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அத வந்து தான் இருக்கும் கேட்டகரி அதுக்கப்புறம் வெல் மார்க்டு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு அதுக்கப்புறம் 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 சைக்ளோனிக் அதுக்கப்புறம் சிவியர் சைக்ளோனிக் ஸ்டாம் அது மாதிரி போயிட்டே இருக்கும் அதனால நம்ம இப்போதைக்கு டிப்ரெஷன் ஸ்டேஜ் வரைக்கும் சொல்லியிருக்கோம் மான்சூன் ஸ்டார்ட் ஆயிருக்கு இதுவரை தமிழகத்துக்கு வந்து பதினான்கு சென்டிமீட்டர் மழை அளவு வந்திருக்கு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபர் ஸ்டார்ட் ஆனது ஒன்று காலநிலை பிரகாரம் வந்து நம்ம ஒன்று அக்டோபரிலிருந்து முப்பத்தி ஓரு டிசம்பர் வரைக்குமான அந்த மூன்று மாத காலத்துல உங்களுக்கு எவ்வளவு மழை பொழிவு வருதோ அதுதான் வடகிழக்கு பருவமழை நாள் வரும் மழைன்னு எடுத்துக்கிறோம் சோ அப்படி பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து 14 சென்டிமீட்டர் மழை அளவு கிடைச்சிருக்கு தமிழகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் அது இயல்பை விட ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகமாக தான் இருக்கிறது இன்றைய தேதி வரைக்கும் இயல்பை விட ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகம் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட்

இது பாருங்க சோ இந்த ஃபுல்லா அந்த ஈக்குவட்டோரியல் ரீஜன்ல இருந்து உங்களுக்கு அந்த மேகங்கள் எப்படி ஒரு பல நூறு கிலோமீட்டர் வரைக்குமே அதோட புல் இருக்கு பாருங்க சோ அதனால உங்களுக்கு நிச்சயமா இந்த சதர்ன் பெனன்சுலர் இந்தியால உங்களுக்கு நல்ல மழை கிடைக்கிறது இந்த மேக வெடிப்பு வந்து எவ்வளவு நேரத்துல நம்ம தகவல் கொடுக்க முடியுது அதாவது இவ்வளவு மழை மாடரேட் தண்டர் ஸ்டாங்ஸ் வரைக்கும் சொல்ல முடியும் ரடார் இமேஜ் வச்சு நம்மளுக்கு நௌகாஸ்ல நம்ம இருக்கோம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள அது மிக பெரிய மேகமாக அது உருவெடுக்கும் அதனால அந்த நௌகாஸ்ல தான் நம்ம சொல்ல முடியும் ஆனா ஒரு இடத்துல குறிப்பிட்டு இந்த இடத்துல அது பெய்யும்ன்றது துல்லியமா சொல்றது ரொம்பவே கடினம் நாளைக்கு நம்ம சென்னைக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு தமிழ்நாடு ஃபுல்லா தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா அந்த சரி இன்றிலிருந்து நாளைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா வடக்கு மாவட்டங்கள்ல எல்லாம் நம்ம மிதமான மழை தான் போட்டிருக்கோம் சென்னை வடதமிழகம் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் நீலகிரி தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி விருதுநகர் ராமநாதபுரம் திருப்பூர் ஈரோடுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை நாளை வரைக்குமான இருபத்தி நான்கு மணி நேரத்துல பெய்யக்கூடிய மழை அளவு கனமழையாக கனமழைனா எல்லா இடங்களிலும் இருக்காது ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது